Music bed.
I'm a legend underneath and a tiger off a leash. With my mind made up, my mind made up. Tell me how you like me now. No, you're never gonna get me down.
Music bed.
Yeah, your time is up, your time is up. I said, do not mess with me now. I'm undefeated, I'm not leaving, I'm up on top and I don't break under pressure.
Music bed.
'Cause you get diamonds under pressure. No, I won't break under pressure. Don't tell me how to be.
Music bed.
I could do this in my sleep. And I'm all fired up, I'm all fired up. No, it ain't about belief. It was always in my reach. I'm on my way up, on my way up. I said, do not mess with me now.
Music bed.
I'm undefeated, I'm not leaving, I'm up on top. You hear me say, do not mess with me now. I'm always winning, I'm unbeatable, I won't stop and I don't break under pressure. 'Cause you get diamonds under pressure.
Music bed.
No, I won't break under pressure. I won't stop. 'Cause you get diamonds under
Music bed.
'Cause you get
Music bed.
இது மங்களூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பனம்பூர் பீச். இன்னைக்கு ஹாலிடே, கவர்மெண்ட் ஹாலிடே, அதனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்றாங்க. இந்த பக்கம் வந்து நியூ போர்ட் இருக்காங்க, மங்களூர் நியூ போர்ட்டு. மக்கள் கூட்டம் அதிக வெள்ளம். இதில் தான் நாங்கள் வந்திருக்கோம் சென்னையிலிருந்து.
அரபிக்கடல் ஓரம் அமைந்துள்ள இந்த பனம்பூர் பீச், இந்த பீச் வந்து மெரினா பீச்சுக்கு வித்தியாசப்பட்டதா இருக்கு. இந்த தண்ணியில மண்ணே இல்ல. நாங்க பார்த்ததுல மெரினா கடற்கரையில வரக்கூடிய தண்ணியில மண்ணு கலந்து வரும், ரொம்ப இதா இருக்கும். இந்த பீச்ல தண்ணியில பாருங்க, ஒரு பொட்டு மண்ணு கூட இல்ல. அவ்வளவு அருமையா இருக்கு. தண்ணியும் அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பீச்சு. ஆழமும் குறைவா இருக்கு, பிளாட்டா இருக்கு பீச், அருமையா இருக்கு, சிறப்பாகவும் இருக்கு.
I'm a legend underneath and a tiger off the leash. With my mind made up, my mind made up. Tell me how you like me now. No, you're never gonna get me down. Yeah, your time is up, your time is up. I said, do not mess with me now. I'm undefeated, I'm not leaving, I'm up on top and I don't break under pressure.
மாலை 6:30 மணி, Mangalore New Port Panambur beach. சூரிய அஸ்தமனம் அரபிக்கடலில். 6:43 நிமிஷத்துக்கு இன்னைக்கு சன்செட் ஆகும். அருமையான ஒரு சன்செட்டு, பார்க்கறதுக்கே ரம்மியமா இருக்கு. இது மாதிரி நிறைய சன்செட் வந்து பார்த்துருக்கேன். இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அலைகள் கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கு இந்த இடத்துல. சூப்பரா இருக்கு. சிம்பிளா சொல்லணும் அதான். இந்த இடம் ரொம்ப அலைகளோட சீற்றம் அருமை அருமை அருமை. ஆனா பாத்தீங்கன்னா ஆழம் கம்மி இந்த இடத்துல. எப்பவுமே ஆழம் கம்மியா இருக்கிற இடத்துல வந்துட்டு அலைகள் கம்மியா இருக்கும். ஆனா ஆழம் ரொம்ப கம்மியா இருக்கிற இந்த இடத்துல அலைகளோட ஆக்ரோஷம்ன்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதுதான் வித்தியாசமான ஒரு பீச்சா இருக்கு. பனம்பூர் பீச், மங்களூர். அருமை அருமை. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஏற்ற இடம். மங்களூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான பிளேஸ்.
I'm a legend underneath and a tiger off the leash. With my mind made.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.